அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். மூலிகை அப்படின்றால் என்ன அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம் பாதத்துக்கு கீழே அற்புதமான மூலிகை அப்படிங்கிறது இறைவன் எதுக்காக காலடிக்கு கீழே கொடுத்துருக்கிறாரு? சாமி அப்படின்னா மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர். அப்போ மூலிகை அப்படின்னா சாமிக்கு கட்டுப்பட்டது. அப்போ ஏன் பெரிய அரிய வகையான மூலிகையெல்லாம் பெரிய பெரிய மலங்காட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நமக்கு ஒரு கட்டுக்கதைகளை சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்க அப்படின்னா நம் பாதத்துக்கு கீழே தான் அற்புதமான மூலிகைகளை இறைவன் வச்சுருப்பார். ஆனால் அந்த மூலிகை எதற்கு அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இது வந்து துளசி. இந்த துளசி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது. அப்போ செல்வத்துக்கு அதிபதியானது மூலிகை அப்படின்னா துளசி அப்படின்னு நமக்கு தெரியும். அதே ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த உயிர் மோட்சம் அடையணும் அப்படின்னா அதோடைய தண்டு பகுதி பாருங்க மொத்தமாக இருக்குதுல்ல, அதிலிருந்து சும்மா ஒரே ஒரு ஜான் அவங்க புதைக்கும் போது இல்லைன்னா எரிக்கும் போது கூட வச்சு எரிச்சிருங்க, அவங்களுக்கு மோட்சம் எளிமையாக கிடச்சிரும். ஏன்னா அந்த துளசியோடைய இலைக்கும் பவரு, அதோடைய குச்சிக்கும் பவரு. அப்போ எல்லா பெருமாள் ஆலயத்துக்கும் நம்ம போகிறோம், அங்கே என்ன கை நீட்டுறோம்? துளுண்டு துளசி தண்ணி கிடச்சிராதா அப்படின்னு. சாவு போகிறவனு கூட பார்த்திங்கன்னா துளசி தண்ணி தான் லாஸ்ட்டாக ஊற்றுவாங்க. அப்போ துளசிக்கும் துளசியோடைய குச்சிக்கும் அதிகமான பவர் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய அற்புதங்களமான மூலிகையெல்லாம் பார்த்திங்கன்னா இறைவன் நமக்காக இந்த உலகமெங்கும் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அந்த அரிய வகை மூலிகையெல்லாம் பார்த்திங்கன்னா எது எது எதற்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறது தெரியாத இருக்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? மக்கள் எதையுமே தவறாக பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி அருள்வாக்கு. அனைத்து வகையான பரிகார பூஜையும் நாங்கள் செய்து தருகிறோம். மெயினாக பெண் வசியம், ஆண் வசியம், தொழில் வசியம், குடும்ப வசியம், வியாபார விருத்தியான வரத்துக்கான வசியம், குடும்பத்தில் ஒற்றுமைக்கான வசியம், குலதெய்வ வசியம், அருள் வாக்கு சொல்லணும்னு நினைப்பவர்களுக்கு இறைவன் வசியம் எல்லாம் செஞ்சு தரோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். தினசரி கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினம் நவகிரக கருப்புசாமி கோயிலில் சந்திக்கலாம். வேணும்பவர் என்னை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. நன்றி, மகிழ்ச்சி.